சிவனையும் முருகனையும் நம்பணும் இது முருகனுடைய யுகம் இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா இடப்பட முடியாது சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன் இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி அவன் நெருப்பிலேயே பிறந்தவன் இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது இவ அனாத அவன் அனாதிக்கு மனாதி ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேளன் புகன் சண்முகன் கடாட்சரன் அவன் திருவடிய ஒரு தடவ ஒரு தடவை முருகா அப்படின்னு சொன்னா போதும் குகான் மயில் கத்தோம் குகா குகான் தான் கத்தோம் மயில் மயில் அகவது கேட்டீங்கன்னா குகா குகான் சொல்லுவோம் சுப்பிரமணியா கண்டா கடம்பா கந்தனையே சொந்தமென எண்ணி விட்டால் சந்ததமும் முந்தனருள் கூடி வருமே நீ யார சொந்தம் நினைக்கணுமா கந்தன் என் சொந்தம் நினைக்கணும் கந்தப்பன் என் சொந்தப்பன்